KALAVAI அருகே ஸ்ரீ காட்டேரியம்மனுக்கு இரவில் நடந்த வினோத திருவிழாவில் கருப்பு ஆடை அணிந்து ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் KALAVAI அருகே உள்ள பென்னகர் கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ காட்டேரி அம்மனுக்கு தொன்று தொட்டு காலம் காலமாக வினோத திருவிழா நடைபெற்று வருகிறது. இத்திருவிழாவானது ஊரின் நன்மைக்காகவும் பொதுமக்கள் கால்நடைகள் நோய் நொடியின்றி வாழவும் விவசாயம் செழிக்கவும், அதோடு சுமார் முன்னூற்று ஐம்பது ஆண்டு வருடங்களுக்கு முன் ஊரில் பலருக்கு நோய்வாய்ப்பட்டு இறந்து போனதால் அப்பொழுது ஊரின் பொதுமக்கள் காட்டேரியம்மனை மண்ணால் செய்து திருவிழா வைத்து வழிபட்டு அம்மண்ணை உடலில் பூசியதால் நோய் குணமடைந்ததாக ஐதீகம். இதனால் தோன்றுதொட்டு இத்திருவிழா கிராம மக்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. முன்னதாக ஊர் பொதுமக்கள் தங்கள் நிலத்தில் விளைந்த தானியங்களை கொண்டு பொங்கல் வைத்து கருப்பு ஆடை அணிந்து படையல் செய்து கோழி ஆடு ஆகியவை பலியிட்டு வழிபாடு செய்தனர். தொடர்ந்து பம்பை உடுக்கை மூலம் பாடல் பாடி வழிபட்ட போது பெண்களின் மீது ஆக்ரோசமாக வந்த ஸ்ரீ காட்டேரியம்மன் பொதுமக்களை கட்டி காப்பாத்துவேன் என வாக்குறுதியும் வழங்கியது. இத்திருவிழாவில் பென்னகர் சுற்றியுள்ள மாம்பாக்கம், வேம்பி, தோணிமேடு உட்பட சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், பண்ருட்டி பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வருகை தந்த பொதுமக்கள் சாமி தரிசனம் செய்தனர்.